என்னுடைய ஜெபம் இந்த ஆகஸ்ட் மாதத்துல எத்தனையோ வருஷமா தீராத சில விஷயங்கள்லாம் கர்த்தர் குறுக்கிடுவாராக. ஆசீர்வாதங்கள் அள்ளி எடுக்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். வலது கை உயர்த்தும் போது சொல்லும் சில வார்த்தை காமின்னு சொல்லுங்களேன். நீண்ட காலமாய் வீசின புயல்களெல்லாம் இந்த மா இந்த காலத்துல கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வரட்டும். எல்லா துன்பத்துக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. சோர்ந்து போகாதே, கலங்காதே, பயப்படாதே, ஜெபம் பண்ணு. யுத்தத்தை கர்த்தர் கையில கொடு. ஆராதனை செய்து கொண்டிரு. கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் பேசிவிட்டார்னா காரியம் முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். என் கரங்களை மேல உயர்த்தும் போது இன்னைக்கு நீ சந்திக்கிற சில யுத்தங்கள் கர்த்தருடைய சத்தத்தின் கீழே தான் இருக்கு. கர்த்தர் முழங்க போகிறார். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தரின் சத்தம் திரள் வெள்ளங்கள் மேல் அசைகிறது. கர்த்தரின் சத்தம் காதேஷ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தரின் சத்தம் பெண்மான்களை ஈன பண்ணும். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ள சத்தம். உங்க பொருளாதார புயல் அடங்கும். உங்க குடும்ப புயல் அடங்கும். உங்களுக்கு எதிர்த்து வந்த எல்லா எதிர்ப்புகளும் கர்த்தர் அடக்குவார். கர்த்தர் உங்களை ஜெயத்தில் வைப்பார்.